விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
Hindi கூட்டணியில் உள்ள கட்சிகள் அதிகார பசியால் ஒன்று கூடி உள்ளன என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் நிறைவடைந்த நிலையில் கேரளாவில் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். இதற்காக கேரளா சென்ற அவர் கொல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், நாட்டு மக்கள் பிரதமரை தேர்வு செய்ய போகும் தேர்தல் இது. இந்திய மக்கள் தெளிவாக உள்ளனர். 10 ஆண்டுகளாக பிரதமர் மோடியின் ஆட்சியை பார்த்துள்ளனர். அவர்கள் நிலைத்தன்மையை விரும்புகின்றனர். மோடி ஆட்சி தொடர விரும்புகின்றனர் என்று தெரிவித்தார். பின்னர் இந்தி கூட்டணியில் உள்ள கட்சிகளை விமர்சித்த அவர், இந்தி கூட்டணியில் உள்ள கட்சிகள் அதிகார பசியால் ஒன்று கூடியுள்ளன. அவர்கள் பேராசை கொண்டவர்கள். மக்களை பற்றி சிந்திக்காமல் அவர்கள் தங்களது வாரிசுகளை காப்பாற்ற விரும்புகின்றனர் என்று சாடியுள்ளார். மேலும் வாரிசுகளுக்காக அரசியல் செய்பவர்களிடம் நாட்டின் அதிகாரத்தை எப்படி கொடுக்க முடியும் என்று கேள்வி எழுப்பிய அண்ணாமலை, அந்த கூட்டணியில் உள்ள கட்சிகளால் எந்த விஷயத்திலும் ஒருமித்த கருத்துக்கு வர முடியவில்லை என்று விமர்சித்துள்ளார். பின்னர் கேரள தேர்தல் பணிகள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இந்த முறை கேரள மக்கள் மீது நம்பிக்கை உள்ளது. கடந்த 3 தேர்தல்களில் பாஜகவின் ஓட்டு சதவீதம் அதிகரிக்க மக்கள் உதவியாக இருந்தனர். இந்த முறை இங்கிருந்து பாஜகவை சேர்ந்தவர் வெற்றி பெறும் அளவுக்கு மக்கள் கருணை காட்டுவார்கள் என்று நம்பிக்கையுடன் இருக்கிறோம் என்று தெரிவித்தார்.